காவேரி வந்துட்டு சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா இந்தாங்கம்மா பணம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. எதுக்குடி பணம் கொடுக்குற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த வீட்டில் நாங்கள் தங்கியிருக்கோம்லம்மா, அதுக்கான வாடகை கொடுக்கணும்ல, அதுக்காக தாம்மா எங்களால் முடிஞ்சது ஏதாவது உங்களுக்கு கொடுக்கணும்ல, நாங்கள் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடாதுல்ல அப்படின்னு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் கங்கா வந்துட்டு, அம்மா இவ ஒன்றும் வாடகைலாம் கொடுக்க வேண்டாம், இது நம்ம வீடு தானே, நம்ம வாடகை கொடுப்போம், இவ வந்து இருந்துட்டு போற கெஸ்ட் தானே, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கிளம்பி போயிடுவாங்கல்ல, அப்படி இருக்கும்போது இவ எதுக்கு வாடகை கொடுக்கணும், என் புருஷன் வாடகை கொடுத்து அந்த வீட்டில் தான் இவங்க இருக்கணும், மற்றபடி யாரும் வாடகை கொடுத்தா அந்த வீட்டில் நாங்களாம் இருக்க மாட்டோம், அப்பதான் என் புருஷனுக்கு கௌரவம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு எதுக்கடி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. உடனே சாரதா வந்துட்டு, என்னடி இவ்வளவு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, அக்கா தங்கச்சி ஒற்றுமையா இருப்பீங்கன்னு பார்த்தா இப்படி சுருக்கு சுருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களேடி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே பாட்டி வந்துட்டு, உங்க ரெண்டு பேருக்கும் வாடகை கொடுக்கணும் அவ்வளவுதானே, இங்க வாடகை எவ்வளவுடி, அதுல பாதி பாதி ரெண்டு பேரும் கொடுக்க சொல்றீ, முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. ஆனா கங்கா பிடிவாதமா இருந்துட்டு, மா இது நம்ம வீடு தானம்மா, நம்ம வீட்டுல அவங்க தானம்மா இருக்க வந்திருக்காங்க, அப்படி இருக்கும்போது நம்ம தான் வாடகை கொடுக்கணும், அவங்க இன்னைக்கு இல்லாத நாளைக்கு வீட்டை விட்டு கிளம்பி போயிடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க ச- காவேரி இருந்துட்டு, மா நாங்க இப்பவே வ- அவர் வந்ததும் நாங்க இந்த வீட்டை விட்டு கிளம்புறோமா, எங்களுக்கு மரியாதை இல்லாத இடத்துல நாங்க எதுக்கு இருக்கணும், ஏன் அவங்க உங்க புருஷனுக்கு மரியாதை வேணும்னு சொல்றாங்களே, அதே மாதிரி என் புருஷனுக்கும் மரியாதை வேணும், என் புருஷன் இங்க சும்மா இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கள குறை சொல்றது எனக்கு துப்புரா பிடிக்கலமா, நாங்க இந்த வீட்டை விட்டு கிளம்பி போறோமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுக்குடி சண்டை போடுற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, வேண்டாடி இப்படி எல்லாம் பண்ணாதீங்கடி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வ- வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.